கேரள மாநிலம் இடுக்கியில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் பெரியார், கல்லார், முதிரப்புழா, தொடுபுழா, மூவாட்டுப்புழா ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். சிவசபாபதி, இந்த ஆற்றங்கரையோர கரையோர பகுதியில் வசிக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு விட்டார்களா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்துல கனமழை பெஞ்சிட்டு வர்றதுனால பாத்தீங்கன்னா ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு மிக அதிக அளவுல உயர்ந்துகிட்டே வருது. இதனால பாத்தீங்கன்னா பொன்முடி, கல்லாறு, லோயர் பெரியார், மலங்கார் மலங்கரா போன்ற அணைகள்ல இருந்து பாத்தீங்கன்னா நீர் திறக்கப்பட்டிருக்கு. அதாவது சட்டர்கள் திறக்கப்பட்டு அணைகள் நிரம்புறதுக்கு முன்னாடி அணைகள் இருக்க நீரெல்லாம் வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா பெரியார், கல்லார், முதிரப்புழா, தொடுபுழா, மூவாட்டுப்புழா ஆகிய ஆறுகள்ல பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளப்பெருக்கு வந்து மிக அதிக அளவுல அதிகரிச்சுட்டு வர்றதுனால கரையோரம் வாழும் மக்கள் வந்து எச்சரிக்கையா இருக்குமாறு வந்து மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மழை மற்றும் காற்றின் காரணமாக பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து மரங்கள் முறிந்து விழுந்திருக்கு. அதே மாதிரி வந்து மதில்கள், சுவர்கள் எல்லாம் வந்து மழையினால் இடிந்து விழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த இடுக்கி மாவட்டத்துல வந்து நிலச்சரிவு ஏற்படும் இடங்கள் என கண்டறியப்பட்ட பகுதியெல்லாம் போக்குவரத்து வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை கொடுத்திருக்கு. இத்தோடு மட்டும் இல்லாம மலைப்பாங்கான இடங்கள்ல வீடு கட்டி வசிக்கிறவங்க எல்லாமே பாதுகாப்பான இடத்திற்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மழை கனமழை அதிகரிக்க கூடும் பட்சத்துல வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து மிக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகபட்ச சூழ்நிலை உருவாயிருக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.